அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன்தான் இந்த உலகை படைத்தான், உலகில் உள்ள மனிதர்களை படைத்தான், இன்னும் உலகில் உள்ள அனைத்து படைப்பினங்களையும் படைத்தான். அவன் படைத்தவற்றில் அனைத்திற்கும் அவற்றிற்கு எது தேவையோ அதையெல்லாம் கொடுத்து அனைத்தையும் சரியான முறையில் நிர்ணயித்து செவ்வையாக்கி அதன் செயல்பாடுகளில் எடுத்து வைத்தான். அதே போன்று மனிதர்களை படைத்தான். மனிதர்களை சுய அறிவு உள்ளவர்களாக, சுயமாக எதையும் சிந்தித்து செயல்படுத்தக்கூடியவர்களாக அவர்களை படைத்து வைத்தான். இதில் அல்லாஹ் படைத்த மனிதனல்லாத இதர படைப்புகள் அனைத்தும் எந்த நோக்கத்திற்காக படைக்கப்பட்டதோ, எதை செய்ய வேண்டுமென்று அவை உருவாக்கப்பட்டதோ அதில் ஒருபோதும் குறை செய்ததில்லை. அனைத்தையும் சரியானதாகவே நல்ல முறையிலேயே செய்து வருகிறது என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. அல்லாஹ்வுடைய நிர்ணயம் எதுவோ அதை மாற்றி செய்வதற்கு எதற்கும் அதிகாரமும் இல்லை, அவை அப்படி செய்ததும் இல்லை. சூரியன் எந்த ஒரு நாளிலும் நான் காலையில் உதித்து உதித்து எனக்கு பழகி போய் அது எனக்கு போரடித்து விட்டது, எனவே மதியத்தில் நான் உதிக்கிறேன் என்று சொன்னதில்லை. அதே போன்று இரவில் மூடுதல் கடுமையாக இருக்கிறது, எனக்கு அது பிடிக்கவில்லை, எனவே நான் சற்றே சூரியனை உள்வாங்கிக் கொள்கிறேன் என்று பகலாக மாற்றிக்கொண்டதும் இல்லை. காற்று, தண்ணீர், மழை, இன்னும் உள்ள படைப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை தான் செய்ய வேண்டிய பணி என்னவோ அதை செய்வதற்கு எந்த விதமான குறையும் வைக்கவில்லை. குறிப்பாக அவை எந்த ஒன்றும் தன் இனத்தை சார்ந்தோ அல்லது பிற இனத்தை சார்ந்தோ எதற்கும் அநீதம் செய்ததில்லை. ஆனால் எல்லாவற்றையும் சிந்தித்து உணர்ந்து யார் யாருக்கு என்னென்ன உரிமைகளை கொடுக்க வேண்டுமோ அவற்றை கொடுப்பதற்கு கடமைப்பட்ட மனிதன் மட்டும்தான் இந்த நீதியில் தவறுகின்றான்.
மனிதனுக்கு நீதி என்பது மிக அவசியமான ஒன்று. அதுதான் அவனை மனிதனாக நிலைநிறுத்தும். ஒரு மனிதன் இந்த உலகில் வாழும்போது சரியானவனாக கணிக்கப்படுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு நீதி இருக்க வேண்டும். அவன் தன்னை படைத்த இறைவனுக்கு சரியான வணக்கத்தை செய்ய வேண்டும், அது நீதி. தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்குரிய உரிமையை கொடுத்து அவர்களை பராமரிக்க வேண்டும், அது நீதி. தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு உரிய பக்குவம் வரை அவர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும், உடை கொடுக்க வேண்டும், அது நீதி. மனிதன் தான் மணந்து கொண்ட மனைவிக்கு அவளுக்குரிய உரிமையை அனைத்தையும் தர வேண்டும். அவளுக்கு உணவு, உடை மற்றும் அவளுக்குரிய தாம்பத்தியம் அனைத்தையும் கொடுப்பது கணவன் மீது கடமை. அதை செய்வது அவன் மீது நீதி. அதே போன்று ஒரு தேசம் என்று சொன்னால் அந்த தேசத்துடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அதை மேற்கொண்டு சரியான முறையில் நிறைவேற்றுவது நீதி. ஒருவருக்கு ஒரு அதிகாரம் கிடைத்தால் அந்த அதிகாரத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும், அதுதான் நீதி. அந்த அதிகாரத்தை பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் சரிசமமாக சரியான முறையில் கொடுக்க வேண்டும், அதுதான் நீதி. ஒரு நாட்டை ஆளும் அரசு என்று சொன்னால் தனது ஆட்சிக்கு உட்பட்ட தன் தேசத்தில் வாழும் மக்கள் கடைசி மனிதன் வரையும் அவர்களுக்கு சேர வேண்டிய அனைத்தும் சென்றடைய வேண்டும் என்பதை நிர்வாகம் செய்வதுதான் அரசின் நீதி. உலக நாடுகள் அனைத்தும் சேர்ந்து ஒரு சபையை ஏற்படுத்தி ஐநா என்று வைத்தால் அந்த ஐநா சபைக்குரிய நீதி அனைத்து நாடுகளுக்கும் சமமான முறையில் எல்லாவற்றையும் செய்து கொடுக்க வேண்டும், அதுதான் நீதி. இப்படி நீதி என்பது வகை வகையாக எல்லாவற்றிலும் இருக்கிறது. இந்த நீதி நிலைநாட்டப்பட்டால்தான் உலகம் சீராக இருக்கும், சரியாக இருக்கும். உலகம் அதன் போக்கில் எந்த புதுவித மாற்றமும் இல்லாமல் சரியான முறையில் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அல்லாஹுடைய விருப்பத்தில் நீதி என்பது மிக மேலானது. அவன் அதனை மிகவும் விரும்புகின்றான். அதனால்தான் இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீதத்தையும் நற்செயல்களையும் செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுகின்றான் என்ற வசனம் குர்ஆனில் இருக்கிறது. இதனுடைய முக்கியத்துவம் கருதிதான் உலமாக்கள் ஒவ்வொரு ஜும்மாவிலையும் இதை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். இதற்குரிய வசனங்களை மொழிபெயர்த்து மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவ்வளவு மேன்மையானது, முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த வசனம். நீதி என்பது அவ்வளவு பிரம்மாண்டமானது. செய்து முடிக்க வேண்டியது, செய்தே ஆக வேண்டியது, அதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை.
ஹஸ்ரத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நீதியை குறித்து ஏராளமான விளக்கங்களையும் செயல்பாடுகளையும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் சமநீதி வழங்க வந்தவர்கள்தான் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீதியற்று வாழ்ந்த மக்களிடத்திலே நீதியை கொண்டு வந்து பரப்பியவர்கள் தான் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆண்களுக்கு ஒரு நீதி, பெண்களுக்கு ஒரு நீதி, ஏழைக்கு ஒரு நீதி, பணக்காரனுக்கு ஒரு நீதி, அவனுக்கு ஒரு நீதி, இவனுக்கு ஒரு நீதி என்றிருந்த காலத்தில் எல்லாவற்றையும் சீரமைத்து நீதி என்பது சரியான நிலுவையில் இருக்க வேண்டும், எல்லோருக்கும் தராசு தட்டு போல் ஏற்றத்தாழ்வின்றி சரியாக கிடைக்க வேண்டும் என்று செய்தவர்கள் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் வந்ததே இந்த உலகத்தில் நீதி நிலைநாட்டத்தான். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவைகள். ஆனால் உலகம் இன்று அந்த நீதியை எப்படி கொண்டிருக்கிறது? இன்று நீதி என்பது முஸ்லிம்களிடத்தில் மட்டுமே ஒதுங்கி போய்விட்டது. அது மட்டுமல்ல, முஸ்லிம்களில் கூட ஒரு சிலரிடத்தில் மட்டும்தான் அந்த நீதி இருக்கிறது, அல்லது சில விஷயங்களில் மட்டும்தான் நீதி இருக்கிறது. ஒவ்வொரு மனிதரும் சில விஷயங்களில் நீதியை நிலைநாட்டுகின்றார்கள், இன்னும் சிலவற்றில் நீதி பிறழ்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழல் தான் உலகில் இருக்கிறது. முஸ்லிம்களிடத்தில் இப்படி என்று சொன்னால் வெளியுள்ளவர்களிடத்திலே இது மிக மோசமடைந்து கிடைக்கிறது. அதனுடைய வெளிப்பாடுதான் நாம் காண்கின்ற உலக காட்சிகளும் ஊடக காட்சிகளும் தேசத்தின் காட்சிகளும் அனைத்து இடங்களிலும் காண்கின்ற காட்சிகளும் அதை ஒட்டித்தான் அமைந்திருக்கின்றன. அருமைக்குரியவர்களே, நீதி என்பது இன்று எங்கோ ஓடிச் சென்றிருக்கிறது. அது குறித்த எந்த ஒரு புரிதலும் இல்லாமல், அது குறித்து எந்த ஒரு அச்சமும் இல்லாமல், அது நாம் நீதி தவறுகின்றோமே என்ற உள்ளுணர்வு தூண்டக்கூட இல்லாமல் இன்று நிலைமை மாறிப்போய்விட்டது. தன்னிடத்தில் அதிகாரம் இருந்தால் அதை கொண்டு எந்த அநீதியும் செய்யலாம், எவருக்கும் நீதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று இந்த உலகம் இப்போது கருதி கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், பெரும் பெரும் வல்லரசுகள் என்று சொன்னோம். அமெரிக்க அரசு போன்ற பேராதிக்கங்கள் உலகத்தில் நீதியை நிலைநாட்ட முயற்சித்தனவா? அவர்களின் வார்த்தைகள் சொல்லுவார்கள், நாங்கள் நீதியை நிலைநாட்ட போராடுகின்றோம், ஜனநாயகத்தை முன்வைத்து நாங்கள் எல்லாம் செய்கின்றோம் என்று சொல்வார்கள். ஆனால் செய்வதெல்லாம் அதற்கு நேர் எதிரானவைகள்தான். முஸ்லீம் நாடு என்றால் அங்கே படையெடுக்க வேண்டும், முஸ்லீம் நாடு என்றால் அங்கே படைகளை நிறுத்த வேண்டும், அங்கே தளம் அமைத்து இருக்க வேண்டும், அந்த நாட்டின் வளங்களை சுரங்க வேண்டும், சுரண்ட வேண்டும். இப்படி மட்டுமே அவர்களுடைய எண்ணம். அதைத்தான் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுவே இஸ்ரேல் என்று சொன்னால் அதற்கு வேறொரு சட்டம். அவர்கள் எது செய்தாலும் பரவாயில்லை, எந்த எல்லைக்கு சென்று உச்சத்தில் நின்று அநியாயம் செய்தாலும் அதற்கு ஆதரவு. அந்த அநியாயத்தை நிறைவேற்றுவதற்கு தேவையான அனைத்து ஆயுதங்களையும் வழங்கி அனைத்து வகையான உதவிகளையும் செய்து பணத்தையும் அள்ளி அள்ளி கொட்டி அநீதம் செய்வதற்கு ஆதரவளித்து கொண்டே உலகத்திடம் நீதி பேசுகின்ற ஒரு மோசமான நிலை. இப்படித்தான் அவர்களின் நீதி இருக்கிறது.
அவர்கள் சொல்லும் நீதி இந்த அளவுக்குத்தான் இருக்கிறது. அவர்கள் இதைத்தான் நீதி என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். தம்முடைய அநியாயங்களை அவர்கள் எப்போதும் திரும்பி பார்த்ததில்லை. தாம் செய்த குற்றங்களுக்காக அவர்கள் வருந்தியதில்லை. தாம் செய்த அந்த அநீதங்கள் தம்மை என்ன செய்யும் என்ற அச்சம் கூட அவர்களுக்கு இல்லை. இதோ பதவியில் இருந்தோம், முடித்து விட்டோம், எல்லாம் செய்து முடித்து விட்டோம், ஓய்வில் இருக்கின்றோம் என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள். அவர்களுக்கு இந்த உலகத்தில் செய்த அந்த அநீதி, அதை குறித்து எந்த ஒரு நினைவும் இல்லாமல் அப்படியே கிடந்து அவர்கள் வாழ்கின்றார்கள். கொடூரமானது இதுதான். தான் செய்தது அநீதி என்று தெரிந்து வருந்தினால் கூட அடுத்து வரக்கூடியவர்கள் அதை கண்டு அஞ்சுவார்கள், நீதியை நிலைநாட்ட முயற்சிப்பார்கள். அது கூட இவர்களிடத்திலே இல்லை. இவர்கள் ஏற்படுத்திய ஐநா சபை, அங்கே என்ன நீதி என்று பாருங்கள். இதோ காசா மக்கள் எவ்வளவு கொடூரமான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். அவர்களை குறித்து அவர்களால் எதுவும் செய்ய முடிந்ததா? ஒவ்வொரு முறையும் போர் நிறுத்தத்தை மீறி, ஒப்பந்தங்களை மீறி, எந்த நாட்டுடைய சட்ட திட்டங்களையும் மதிக்காமல், உலக நாடுகள் எதனுடைய எந்த ஒரு அறிவுரையும் கேட்காமல், எவர் எதை சொன்னாலும், ஏன் ஐநா மன்றமே சொல்வதை கூட அடித்து நொறுக்கி தூக்கி எறிந்துவிட்டு மரியாதை இல்லாமல் அவர்களை விரட்டி அடிப்பதும் அவர்களை கொல்வதுமான வேலைகளை இஸ்ரேல் செய்த போதும் கூட அவர்களுக்கு ஒரு நீதி, அதுவே பக்கத்தில் வாடிக்கொண்டிருக்கும் இந்த காசா மக்களுக்கு ஒரு நீதி என்று இருப்பதுதான் அந்த ஐநாவின் வேலையாக இருக்கிறது என்று சொன்னால் நீதி எங்கே? எங்கே நீதி? நீதியை எங்கே தேடுவது? இப்படித்தான் இந்த உலகம் இருக்கிறது. இதோ இங்கே இன்றைய நாளில் வெளிவந்த செய்திகளை பார்க்கின்றோம். பல்வேறு குண்டுவெடிப்பு வழக்குகளில் நீண்ட திட்டம் போட்டு இந்த தொடராக இந்தியாவெங்கும் நடந்த அனைத்து தாக்குதல்களிலும் தொடர்புடையவர்களெல்லாம் இன்று விடுவிக்கப்பட்டு குற்றமற்றவர்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். இதை நாம் கேட்கும்போது ஆச்சரியத்தின் உச்சத்திற்கே போக வேண்டிய நிலை. தெல்ல தெளிவாக தெரிந்தவர்கள், அனைத்து குற்றங்களையும் அவர்கள்தான் செய்தார்கள் என்று நிரூபிக்கப்பட்டவர்கள், அடுத்து தண்டனையை வாசிக்க வேண்டும் என்ற நிலை வந்தபோது அதுவரை விசாரித்து வந்த நீதிபதியை இடம் மாற்றிவிட்டு வேறொருவரை கொண்டு வந்து அங்கே அமர்த்தி அவர் இந்த வழக்கை அப்படியே நீர்த்து போகச் செய்து எல்லோரும் குற்றவாளி குற்றத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் நீதியை அணுகும் முறையை நாம் என்னவென்று சொல்வது? எப்படி இவர்கள் இந்த நீதியை பார்க்கின்றார்கள்? இவர்கள் நினைக்கின்றார்கள், நாம் சட்டத்தின் பிடியிலிருந்து வெளிவந்து விட்டோம், இந்த உலகத்தை ஏமாற்றிவிட்டு நாம் செய்தவற்றையெல்லாம் மறைத்து விட்டோம், நாம் செய்த அந்த குற்றம் குறைகள் அனைத்தும் எவருக்கும் தெரியாமல் போய்விட்டது, ஆட்சி அதிகாரம் நம்மிடத்தில் இருப்பதால் எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டோம் என்று நிம்மதி அடைய பார்க்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இதற்கு முன்னும் கூட எத்தனையோ சம்பவங்கள், குஜராத் கலவரம், பெஸ்ட் பேக்கரி, சம்ஜோதா எக்ஸ்பிரஸ், மாலேகான் குண்டுவெடிப்பு, இது போன்றவைகள், கோத்ரா சம்பவம், ரயில் எரிப்பு சம்பவம், அதை தொடர்ந்துள்ள கலவரங்கள், இப்படி எண்ணற்ற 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 ஏராளமானவற்றில் அதிகாரத்தை வைத்து தப்பித்து கொண்டு வெளியே வந்து விட்டார்கள். அவர்கள் நினைப்பதெல்லாம் நாம் தப்பித்து விட்டோம், நாம் தப்பித்து விட்டோம் என்று நினைக்கின்றார்கள். இவர்கள் தப்பித்து விட்டார்களா? இதுதான் இந்த உலகம் பார்த்து நிம்மதி பெறக்கூடிய விஷயமா? அல்லாஹ் அக்பர். நிச்சயம் நீதி ஒருபோதும் தன்னுடைய நிலையை விட்டும் தவறாது. அந்த நீதியை கையில் எடுக்காமல் விட்டோர் ஒருபோதும் அல்லாஹ்வின் நீதிமன்றத்திலிருந்து தப்பவே முடியாது. அந்த நாள் அல்லாஹுக்குரிய நாள். லிமனில் முல்குல் யௌம், இன்றைய நாளுடைய அரசாட்சி யாருக்குரியது? லில்லாஹில் வாஹிதில் கஹார், எல்லோரையும் அடக்கியாளும் ஆற்றல் மிக்கவனான அல்லாஹுக்கே உரியது அந்த நாள். The day of the judgment, நீதி வழங்கும் நாள், மாலிக் யௌமித்தீன். அந்த நாளிலே அனைவரும் ஒன்று திரட்டப்படுவார்கள். அங்கு அவர்களுக்கு விசாரணை இருக்கிறது. அவரவர் செய்த குற்றங்களுக்கும் அங்கே நிச்சயம் தண்டனை உண்டு. எந்த நீதிமன்றத்திலிருந்து வெளிவந்திருந்தாலும், அல்லது குற்றம் செய்தது எவர் கண்களுக்கும் சொல்லாமல் மறைக்கப்பட்டிருந்தாலும், அல்லது வெளியிலே வந்து வழக்காக ஆகி அதிலிருந்து விடுபட்டிருந்தாலும், சாட்சியங்கள் இல்லை, ஆதாரங்கள் இல்லை என்று வெளிவந்திருந்தாலும், எப்படிப்பட்ட குற்றங்களை எவர் எவர் செய்திருந்தாலும் அவர்கள் இந்த உலகத்தில் தண்டனை பெறுவதை விட்டும் தப்பித்து விட்டால் அது அவர்களுக்கான கேடாக அமையும். இங்கே இந்த உலகத்தில் தண்டனை பெறுவது என்பது சாதாரண விஷயம். ஆனால் அதுவே மறுமை நாளில் இதற்கான தண்டனையை பெறும்போது அப்போது அவர் நினைப்பார்களாம், நாம் அந்த உலகத்திலேயே இதற்கான தண்டனையை அனுபவித்திருக்க கூடாதா? அங்கே தப்பித்து வந்துவிட்டோமே, இங்கே வந்து மாட்டிக்கொண்டோமே என்று அவர்கள் புலம்புவார்கள், கதறுவார்கள், கத்துவார்கள். மீண்டும் சொல்லுவார்கள், இறைவா எங்களுக்கு உலகத்திலேயே கொண்டு போய் தண்டனை கொடுக்க முடியுமா என்று கேள்வி கேட்பார்கள். அவ்வளவு கொடிய நிலை அந்த மறுமையில் இருக்கிறது. அதை பற்றி இவர்களுக்கு சிந்தனையும் இல்லை, அதை பற்றிய புரிதலும் இல்லை, அதை அவர்கள் தெரிந்திருக்கவும் இல்லை. அன்றொரு நாள் இஸ்ரேலின் பிரதமராக இருந்த ஏரியல் ஷரோன் அவர் மரணித்த அந்த நேரத்தில் உலக ஊடகங்கள் எல்லாம் பத்திரிகைகள் எல்லாம் தலைப்புச் செய்தியை எழுதின. இதோ ஒரு குற்றவாளி, இதோ ஒரு குற்றவாளி, இவர் எந்த தண்டனையும் அனுபவிக்காமல் மரணித்து விட்டார் என்று அவருக்கு தலைப்பிட்டு செய்திகள் எழுதின. இது எதை நோக்குகிறது? அந்த நேரத்தில் சொல்லப்பட்ட விஷயம் என்னவென்று சொன்னால், இவர் இந்த உலகத்துடைய கண்களை விட்டும் தப்பிவிட்டார். இவர் செய்த அனைத்து துன்பங்களையும் அநீதங்களையும் அவர் அப்படியே எந்த தண்டனையும் இல்லாமல் போய்விட்டார் என்று சொன்னால் அது எதை நோக்கி செல்கிறது என்பதற்கு இமாம் முஹம்மது முத்தவல்லி அஷ்-ஷாராவி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லுகின்றார்கள், சரியான ஒரு கருத்தை முன்வைக்கின்றார்கள். தப்சீர் ஷாராவியில் அது பதிவாகி இருக்கிறது. சொல்லுகின்றார்கள், இமாம் ஷாராவி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த உலகத்திலே ஒருவர் தண்டனையே கொடுக்கப்படாமல் அப்படியே அவர் தப்பிவிட்டார் என்று சொன்னால், அல்லாஹ் அவரை இந்த உலகத்திலே எந்த தண்டனையும் கொடுக்காமல் வைத்து தன் பக்கம் கொண்டு போய்விட்டான். இவருக்கு இந்த உலகத்திலே தண்டனை கிடைத்திருந்தால் சக மனிதர்களால் தான் அது நிறைவேற்றப்பட்டிருக்கும். அந்த மனிதர்கள் தமக்கான சக்திக்கு உட்பட்டவாறு அவரை தண்டிப்பார்கள். அதுதான் அவர்களின் உச்சபட்ச தண்டனையாக அமையும். எனவே மனிதர்களுடைய கைகளிலிருந்து இதை அகற்றி தன் பக்கம் அல்லாஹ் கொண்டு போய்விட்டான். அங்கே அவன் நீதி வழங்குவதற்காக காத்திருக்கிறான். அதுதான் நடக்கப் போகிறது. அதனால்தான் குற்றவாளிகள் தப்பித்து இந்த உலகத்தின் பார்வையில் குற்றம் நாங்கள் தப்பித்து விட்டோம் என்று நினைத்து ஓடுகின்றார்கள். எங்கே ஓடுவார்கள்? ஐன தத்ஹபூன், எங்கே செல்ல முடியும் இவர்களால்? இடப்பட்ட வேலியின் எல்லை ஒன்று இருக்கிறது, அதை தாண்டி அவர்களால் எதுவும் செய்ய முடியாது. அல்லாஹ்வின் பிடி கடினமானது. அவன் பிடிக்கும் அந்த நேரத்தில், அவன் தண்டனை நிறைவேற்ற நினைக்கும் நேரத்தில் எவரும் அவருக்கு சிபாரிசு செய்ய முடியாது, தண்டனையை குறைத்து வாங்கித் தர முடியாது, சலுகை கேட்க முடியாது, அங்கே வழக்கு வாதிட முடியாது, தீர்ப்பை மாற்றிச் சொல்வதற்கு லஞ்சம் கொடுக்க முடியாது, எந்த ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே அந்த நேரத்தில் அந்த மனிதர்கள் நினைப்பார்கள், நாம் செய்த குற்றங்கள் எவ்வளவு கொடியது, அதற்கான தண்டனையை அங்கேயே நாம் அனுபவித்திருந்தால் இங்கே தண்டனையிலிருந்து சற்றே குறைந்திருக்குமே என்று அவர்கள் எண்ணக்கூடிய அளவிற்கு அந்த தண்டனைகள் அமையும். இதுதான் மறுமை நாள். எனவே உலகம் ஒருபோதும் நீதியை விட்டும் அகன்று போய்விடக்கூடாது. அப்படி அகன்று போனால் அது அனைத்து ஒழுங்குகளையும் மாற்றிவிடும், மனித மாண்புகளை கொன்றுவிடும், மனிதர்களுடைய வாழ்க்கையை சிதைத்துவிடும். அதுதான் அநீதி. அந்த அநீதியை நிலைநாட்டும் போதுதான் நீதி அகன்று கொள்கிறது. இந்த நீதி முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. இன்று பலஸ்தீனுக்காக போராடக்கூடிய அந்த சகோதரர்கள் ஒரு கேள்வியை முன்வைத்தார்கள். இஸ்ரேல் தன்னுடைய ஆயுதங்களை பொதுமக்கள் மீது போட்டு, மருத்துவமனைகளின் மீது போட்டு, குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என்று பலரையும் கொன்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நாங்கள் திருப்பி அதே போன்று அவர்களுடைய பொதுமக்களையும் அவர்களுடைய குழந்தைகள், பெண்களையும் திருப்பி நாங்கள் தாக்கலாமா என்று கேட்டபோது உலமாக்கள் சொன்னார்கள், அங்குள்ள உலமாக்கள் இன்னும் அண்டை நாடுகளில் உள்ள உலமாக்கள் அவர்களுக்கு அறிவுறுத்தினார்கள். அன்பு சகோதரர்களே, நீங்கள் ஒரு சாதாரண போராளி குழு, உங்களுக்கு நாடொன்று இல்லை, எந்த விதமான பலமும் இல்லை, பணம் இல்லை, உண்ண உணவு இல்லை, இருப்பதற்கான இடம் கூட பூமியின் மேல் இல்லை. இந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த போதும் கூட வெற்றியை சாதித்து கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு காரணம் அல்லாஹ்வின் உதவி கிடைக்கிறது. அந்த உதவி கிடைப்பதற்கு காரணம் நீங்கள் நீதி தவறாமல் போர் செய்கின்றீர்கள். எதிரி உங்கள் மீது அநீதம் செய்த போதும் நீங்கள் நீதி தவறாமல் வாழ்கின்றீர்கள். அதனால் அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. நீங்களும் அவர்களைப் போல் அநீதி செய்ய முயன்றால் அல்லாஹ்வின் உதவி நின்று போய்விடும். எனவே நீங்கள் அநீதம் செய்ய வேண்டாம். அவர்கள் அநீதம் செய்தாலும் அதனால் பாதிக்கப்பட்டாலும் பொறுத்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை உலமாக்கள் அவர்களுக்கு சொன்னார்கள் என்று சொன்னால் நீதி எப்படிப்பட்டது, நீதிதான் வெல்லும் என்பதற்கு அதுவும் ஒரு சாட்சி. அதைத்தான் நாம் இங்கே சொல்ல வந்தோம். மனிதர்கள் அனைவருக்கும் நீதி அவசியம். ஒவ்வொருவரும் தன் ஆளுகைக்குட்பட்ட அனைத்திலும் நீதியை முன்னிறுத்த வேண்டும். நீதி இல்லையேல் அது அநீதியாகிவிடும், அது ஆபத்தாக முடியும். அந்த ஆபத்து மனிதனுடைய மறுமையை சிதைத்துவிடும், கொடும் தண்டனைக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். அதை அஞ்ச வேண்டும், அதை தவிர்க்க வேண்டும். அதற்காக மனிதர்கள் தாம் செய்த அநீதங்களை நினைத்து உரியவர்களிடத்திலே சென்று மன்னிப்பு கோர வேண்டும், நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும். அவர்களிடத்திலே அதற்கான பாவ மன்னிப்பை மக்களிடத்திலும் கேட்க வேண்டும், பிறகு அல்லாஹ்விடத்திலும் கேட்க வேண்டும். கேட்டு மீள வேண்டும். இல்லை என்று சொன்னால் மறுமையின் தண்டனை கடுமையானது. அல்லாஹ்வின் பிடியில் தப்ப முடியாது, கொடும் தண்டனையை அனுபவிக்க நேரிடும். இதைத்தான் இந்த செய்தியில் நாம் சொல்ல வந்தோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.